Hi Ammu Arasan families, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த ஊர் சொந்த வீட்டில் தான் இருக்கோம். நேற்று நைட்டு வந்தோம் பார்த்துக்கோங்க. நேற்று காலையில் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனோம், நைட்டே வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தது வந்து சார் ஒரே டென்ஷன் மூடில் தான் தெரியுறாரு, நான் ஒரே ஜாலி மூடில் தான் இருக்கேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சொல்றீங்களா?
நீயே சொல்லு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு தான் வீட்டுக்குள்ளே இறங்கணும். என் குழந்தை சொல்கிறாரு, டே உன் சிண்டெக்ஸில் மேலே ஒரு எலி செத்து கிடந்துச்சுடா எடுத்து போட்டேன்னு சொன்னார். அது ஒரு அப்செட் ஆயிடுச்சா. அப்புறம் பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா பாத்ரூமில் வந்து அடைச்சிக்கிருச்சு, தண்ணி போகலை, லெட்டின் கிடையாது, குளிக்கிற தண்ணி இந்த சைடு இருக்கும் பாருங்க. அது சாருக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக மூளை வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல. ரெஸ்ட் ரூம் பார்த்தா மேலே போய் பா என் குழந்தை பாத்ரூமில் போய் நைட்டு யூஸ் பண்ணாரு. காலையில் பார்த்தீங்கன்னா ஆ
இல்லை, அங்கேயும் யூஸ் பண்ணலை, அங்கே டோர் இன்னும் போடல, அதனால வந்து கீழே தான், கீழே பாத்ரூம், காமன் பாத்ரூம், அதில் தான் யூஸ் பண்ணேன்.
ஆமாம், கீழே வந்து நம்ம பழைய பாத்ரூம், வீடு வீட்டுக்கு இல்லாத பாத்ரூம் பழைய பாத்ரூம் இருக்குல்ல, அதில் யூஸ் பண்ணியிருப்பாரு போல. எனக்கு என்ன டவுட்னா காலையில் எந்திரிச்ச உடனேயே இந்த இந்த கேபிள் வயர் இருக்கு பாருங்க, இந்த கருப்பு கலர் வயரு, இந்த கேபிள் வயர் இருக்கும்ல, அந்த வயரை தூக்கிட்டு போய் பேக் சைடு போய் குத்துறாரு, நோண்டுறாரு, குடையிறாரு, தண்ணி ஓடுன மாதிரி தெரியல. கடைசியாக நான் சொன்னேன் அந்த தண்ணியை உடைங்கங்க, உடச்சி பாருங்க அப்படின்னு சொன்னேன். கடைசியாக உடச்சி பார்த்தா வாஷ் பேஷனுக்கு உள்ள ஒரு டஸ்ட்டு இறங்காத அளவுக்கு ஒரு பேப்பர் வச்சு இது பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பேப்பர் போய் உள்ள அடைச்சிட்டு போய் நின்றுருக்கு. கடைசியா பார்த்தா எடுத்துட்டாரு. அப்பதான் சொன்னாரு, மனசு இப்பதாண்டி நிம்மதியா இருக்கு. ஏன்னா அந்த இதுக்குள்ள ஊத்துவோம்ல, சிங்குக்குள்ள போடுவோம்ல பவுட்ரு, அதுவே போய் நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்து நூறுரூவாய்க்கு வாங்கி உள்ள கொட்டுறேன்னு சொன்னாரு. நான் தான் இந்த ஐடியா கொடுத்தேன், அதை உடச்சி பாருங்க அப்படின்னு. கடைசியா பார்த்தா அது ஒரு உள்ள போய், அதாவது பாலித்தீன் கவர் சொல்றோம்ல அது.
பார்த்தா அந்த பேப்பர் எப்படியோ உள்ளே போய் மாட்டி இருந்திருக்கு. ஒரே இலவு காடாத்தா போச்சு.
காலையில போய் சஞ்சனா, இனியன், கொழுந்தன் மூணு பேரும் போய் சிண்டெக்ஸை க்ளீன் பண்ணிட்டாரு. இப்பதான் என் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் ஒரு மூஞ்சில வந்து ஒரு கலையே வந்திருக்கு.
இன்னும் வேலை இருக்குது. இன்னும் ஒரு இந்த ஸ்க்ரூ இதெல்லாம் வாங்கி அந்த வாட்சு, இந்த மிரரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கரு, இதெல்லாம் வந்து மாட்டணும்.
ஆங்கர் ஆங்கர் ஆமா, வந்த வந்து தூங்குனபடியே தான் இருக்கிறோம், எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. என்னைய வந்து சொல்லிட்டாரு, நீ எந்த வேலையுமே பார்க்காத, தயவு செய்து டென்ஷன் படுத்தாத, ஒரு இடத்துல அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் வந்து ஜாலியா இருக்கேன். இவர் டென்ஷனா இருக்கையில எனக்கு என்னன்னே தெரியல, ஜாலி வந்து தானா வருது.
இருக்க முடியும் ஜாலி. இப்போ பாரு, சமைக்கிறதுக்கு அதை இதையும் வாங்கி போட்டு எனக்கு அதை செய் இதை இதை செய்யணும்னு சொல்ல போகிறேன். இங்கே என்ன ஒரு பிரச்சனை தெரியுமா, இங்கே ஃப்ரிட்ஜ் இல்லை. ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா வாங்கி எப்படி ஸ்டோர் பண்ணிடலாம், ஃப்ரிட்ஜ் இல்லை. சரின்னு சொல்லி விட்டாச்சு, பார்த்துக்குவோம்.
ஃப்ரிட்ஜு வாங்குறதே சொன்னார். நான் இவர் கூட கேட்டார், ஒன்று வாங்கலாமா அப்படின்னு. இல்லை இல்லை வேணாம், நம்ம வீட்டில் அங்கேயே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா கொழுந்தனுக்கு நெக்ஸ்ட் இயர் மேரேஜு, கொழுந்தனுக்கு வேற குழு இல்லை இல்லை கொழுந்தன் சொல்லிட்டான், நான் வந்து வாங்க மாட்டேன், எனக்கு வந்து என் ஒய்ஃப் வீட்டிலேருந்து அவங்க எப்படி அவங்க பொண்ணுக்கு வாங்கி கொடுக்குறாரோ அதுதான்.
அவனை வேணா வாங்க சொல்லுவோமா? வீடியோ பார்த்தானா வெறி ஆயிடுவேன்.
வீடியோ பார்த்துட்டு உங்களை இதெல்லாம் சொல்ல சொல்லிட்டானா அப்படின்னு.
சும்மா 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 அப்படிலாம் அப்ப சொல்ல வேணாம், கட்டு. சரி ஓகே, அப்ப அடுத்து என்ன வேலை? இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்களா? என்ன வேலை?
அடுத்து வேலை இருக்குது. அந்த இது மிஷின் கொண்டாந்து வச்சுருக்கேன், அதெல்லாம் ட்ரில்லு போடணும், வைக்கணும், எடுக்கணும்.
ம் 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 ம்
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இதெல்லாம் டஸ்ட்டை பாரு, டஸ்ட்லாம் துடைக்கணும்.
ம்
இதெல்லாம் எப்படி துடைச்சாலும் இப்போ நாங்கள் ஒரு வாரம் கழிச்சு ஊருக்கு போயிடுவோம். திருப்பி ஒரு தீபாவளி அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வருவோம்.
இந்த இ- இரு நிமிஷம். அதுக்கு ஒரு காரணம், இந்த ஃப்ளோர் இருக்கு பாருங்களேன், இந்த ஃப்ளோர் எல்லாம் நீங்க ரெடி பண்ணீங்கன்னா தான் டஸ்ட் அடையாது, இல்லைன்னா டஸ்ட் அடைஞ்சிட்டு தான் இருக்கும்.
இந்த இருக்கு பாருங்க, டைல்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கோம். டைல்ஸ் வந்து வாங்கியாச்சு. இந்த எலிவேஷனுக்கும் இந்த ஃப்ளோருக்கும் வந்து வாங்கியாச்சு. இதை வந்து ஃபிட் பண்ணணும்.
என்ன மக்களே, ஹாய் சொல்லு, ஹாய் மக்களே சொல்லு. இங்க குழந்தைங்க வந்து அந்த சைடு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மாமா இருக்கிறாங்க. என்னம்மா? ஆ சரி, விளையாடுங்க விளையாடுங்க. சரி ஓகே, அவ்வளோதானே? ஓகே, நீ இனிமே ஹாப்பியாக வீடியோ போடுவீங்களா?
ஹேப்பியாவா? இது வேலையே இங்கே வந்தால் ஓயாது போலயே. நம்ம வர்றதே இங்கே ஒரு வாரம் ஜாலியாக இருப்போம், லாங் வீடியோஸ் நல்லா போடுவோம், நல்லா விளாக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு வர்றது. இங்கே வந்து பார்த்தா நமக்கு வேலையே ஓய மாட்டுது. அந்த இது பண்ணுறோம் எடிட் பண்ணுறோங்கிற ஆப்ஷனே வர மாட்டுது. டவரும் கிடைக்காது இங்கே ஃபைவ் ஜி அந்த அளவுக்கு. என்ன பண்ணுறது, கடுப்பாக இருக்கு.
ஓகே ஃபேமிலிஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் ஜாலி ஜாலியாக அவரை வந்து ரெடி பண்ணி ஜாலி ஆக்கி அடுத்த வீடியோ போடுறோம்.
அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். நல்லா போடுவீங்க.